நெக்ஸ்ட் டைம் ப்ரான்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி சூப்பர் டேஸ்டியான இறால் வடை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி மினிமம் டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் ப்ரான்ஸை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரான்ஸில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இறாலை டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் தேவையில்லை. ஹை ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அதுலேருந்தே தண்ணி வரும். அந்த தண்ணியிலே இது வெந்துடும். நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கிறதுனால சீக்கிரமாக தண்ணியெல்லாம் வற்றிரும். டூ மினிட்ஸ்லாம் இது ஓரளவுக்கு குக் ஆகிடும். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. முக்கியமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பெல்லாம் முழுசு முழுசாக இருந்தால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும்போது. இது கூட நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த பிரானையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேணாம், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ப்ரான்ஸ் அப்போ தான் கொஞ்சம் தெரியும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிடும் போது. அவ்வளோதான். இதில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த புதினாவையும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ ஃபைனலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துட்டு கையாலேயே தட்டி இந்த மாதிரி ஷேப் பண்ணி சூடான எண்ணெயில் பொரிச்செடுத்துடலாம். ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கலர் வந்தாலே போதும், எல்லா சைடும் நல்லா வெந்திருக்கும். அப்படியே எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பர் டேஸ்டியான இறால் வடை ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல கிறிஸ்பியான வடையாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். ஒரு ஒரு பைட்லேயுமே உங்களுக்கு எறாவோட ஃப்ளேவர் தெரியும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு வடை, ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் இறால் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.